இத்தனை வெரைட்டி கிழங்குமே நம்மகிட்ட இருக்கு. நம்ம இல்லாம நிறைய வெரைட்டி கிழங்கு வச்சிருந்தாங்க முன்னாடி, அதெல்லாம் விட்டுட்டாங்க. அதில் ஒரு சில மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலோடி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இலை வந்து வெத்தலை மாதிரி இருக்கும், கொடியில போயிட்டு மேலே ஒரு சிலர் காய்க்கும், ஷேப் மாறும். ஒரு சிலருக்கு அதில் எல்லாமே ஷேப் தெரியுதுங்களா? ஷேப் மாறும். உள்ள இருக்கு கலரு, உள்ள கலர் மாறும். உள்ள வந்து ஒயிட் இருக்கு, சாண்டல் கலர் இருக்கு, ஃபுல் பர்பிள் இருக்கு.
ஓ,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெடிசன் சார்ந்து வரதா இருக்கும். அதெல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி. அதுல வந்து கொடியில காய்க்கிற ரகமும் இருக்கு. அது பாருங்க, ரெண்டாவது இருக்குல்ல, அது வந்து கொடியில காய்ச்சது.
ம் ம்
அது எல்லாமே வெவ்வேறு மாதிரியான ஃபுட்டா எடுத்து வந்திருக்காங்க. நார்மலா இது வந்து அவிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
எலிஃபென்ட் ஃபுட் யாம் சொல்லுவாங்க இல்லையா?
அது இது இது சட்டிக்கிழங்கு.
ஆ,
இந்த எலிஃபன்ட் ஃபுட் யாம்ன்றது இது யானையோட பாதம் மாதிரி இருக்கிறதுனால அந்த எலிஃபன்ட் ஃபுட் யாம் இது. அதுல இன்னொரு வெரைட்டி இது இந்த புடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
சட்டிக்கிழங்குன்றது இது பெருசா இருக்கும், புடிக்கிழங்குன்றது நடுவுல சின்னதா இருக்கும், சைடுல எல்லாமே இருக்கும்.
பெருசா இருக்கும்.
இது வந்து இதுல ரெண்டு வெரைட்டி தான் இப்போதைக்கு இருக்கு. இது சின்னது, இது 6 கிலோ. இதுல நம்ம ஒண்ணு பார்த்திருக்கோம், இவ்வளவு பெருசு, 22-30 கிலோ கிட்ட வரும். கஜேந்திர சொல்லுவாங்க. கஜேந்திரனா அப்படின்னா யானை, அதோட அந்த செயின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கரெக்ட். ம்
இந்த வெரைட்டி. இது வந்து வள்ளங்கிழங்கு அப்படின்னு ஒரு வெரைட்டி. இது வந்து காட்டுல அதிகமா விளையுது. இந்த ட்ரைப்ஸ் ஒடிசா கேரளா இருக்கிற ட்ரைப்ஸ் வந்து சாப்பிடக்கூடிய கிழங்கா இது போடலாம். இது மேல போயிட்டு சின்ன சின்ன கிழங்கா வைக்கும். இதுவுமே நம்ம நார்மலா வெட்டி சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா பசிக்காது. அந்த ட்ரைப்ஸ் இதுக்காக சாப்பிடுவாங்க. இப்பவுமே இந்த சேர்மங்கிழங்குன்னு சொல்லி இது வந்து 3 இலையா தெரியும். 3 இலை பெரியும். இதுல சின்ன சின்ன கிழங்கா இருக்கும், திரும்ப அது விதை கிழங்கா இருக்கும். இது வந்து திரும்ப எடுத்துக்கலாம். இது அவ்வளவு சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னா பசிக்காது. அந்த அளவுக்கு இந்த நியூட்ரிஷன் இது உள்ள இருக்கு. இந்த வெத்தலை கிழங்குல இது இன்னொரு வெரைட்டி இஞ்சி வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இஞ்சில இஞ்சி மாதிரி இருக்குல்ல, இந்த ஷேப் வந்து இஞ்சி மாதிரி இருக்கு, அதனால இஞ்சி வெத்தலைன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா,
அந்த
அது நிஜமா இஞ்சி மாதிரி தான் இருக்கு.
அது அதெல்லாம் இஞ்சி இஞ்சி மஞ்சள் இருக்கு,
அது இஞ்சி தான், அது இஞ்சி தான், மஞ்சள் தான்.
மஞ்சள் அது மஞ்சள், அதெல்லாம் மஞ்சள் வெரைட்டி.
ஓகே, ஆமா, கரெக்ட்.
இதுல ஒரு சில வெரைட்டி வச்சிருப்போம் நம்ம. 40 வெரைட்டில இதுல 2 வருஷம் கிழங்கு. இது நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன கிழங்கா நடணும். இந்த மாதிரி கிழங்கு நட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாகும், அடுத்து பெருசு பெருசாகும். நீங்க அப்படியே விட்டீங்கன்னா நல்லா பெரிய கிழங்கு 100 கிலோ கிழங்கு கூட நான் பார்த்திருக்கோம். இதுல இது 2 வருஷம் கிழங்கு.
இன்னும் 2 வருஷம் விடணும்.
இது நீங்க விட்டுட்டீங்கன்னா இன்னுமே பெருசாகும். ஆனா இது வந்து நடுறதுக்கான ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மெத்தட்ல நட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த பெருசாகும். இல்லைன்னா அந்த சைஸோ ஷேப்போ எதுவுமே வராது. முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஒரு பானை இருக்குல்ல, பெரிய பானையில வந்து நெல்லு கருக்கான்னு சொல்லுவாங்க, நெல் பதர் சொல்லுவாங்க. நம்ம நெல் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த சரியா பால் பிடிக்காது, அந்த பதரை வச்சு அது இப்போ வந்து இந்த சப்பாத்தி கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த இலை, அப்புறம் இந்த அந்த சோத்து வத்தாழை, அப்புறம் வந்து இந்த எரு, இலதழை, இது எல்லாமே உள்ள ஃபில் பண்ணிட்டு அது மேல மண்ணை ஃபில் பண்ணி அது மேல நடுவாங்களாம். அது நட்டாங்கன்னா அந்த பானை ஃபுல்லா இருக்குமா, அந்த பானை மட்டும் எடுத்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெரைட்டி இதுல இது ஒண்ணு. அது வந்து மாட்டு காய்ச்சல்னு சொல்லுவாங்க. மாடு மாதிரி பெருசா வளரும், அதனால மாடு வெத்தலை வள்ளி. இது கையால படம். கையால படம்னா கை மாதிரி எங்க வேணா பிரிஞ்சு போகும். அது வந்து அந்த கேரக்டர் ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு பேருமே வச்சிருக்கோம். இன்னொன்னு பர்பிள் யாம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. உள்ள கட் பண்ணீங்கன்னா ஃபுல் பர்பிள் கலர் இருக்கும், பர்பிள் யாம்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு இறைச்சி வத்தல் வள்ளி. இறைச்சின்னா இந்த நான்வெஜ் இருக்குல்ல, அந்த கறி வந்து மேல ஒரு லேயர் இருக்கும், உள்ள ஒரு லேயர் இருக்கும்ல, அந்த மாதிரி அது வெத்தலை வைக்கிறவங்கள ஒரு லேயர் வந்து ஒரு பிங்க் கலர் கொஞ்சம் பாதி வரும், ஒரு லேயர் இருக்கும். இன்னொரு லேயர் வந்து ஒரு ஒயிட் கலர் இருக்கும். அதனால அந்த இறைச்சி அந்த கேரக்டர் ஏற்ற மாதிரி தான் அந்த பேர் வச்சிருக்கோம். இது பெருசா தெரியும். இந்த மாகாளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. மாகாளி கிழங்கு இல்ல பெருநன்னாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்மெல் தனியா தெரியும், இதோட வாசம் வந்து தனியா பாருங்க. இந்த நன்னாரியோட வாசம் இருக்கும், நன்னாரியோட வாசம் இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது பெருநன்னாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொடியா படரும். இதுதான் செடி, இது கொடியா படரும். இதுவும் விதை வைக்கும். இது வந்து ஊறுகாய் செய்யறதுக்கு அவ்வளவு ஸ்பெஷல். முன்னாடி இப்ப எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் 4-5 பேர் சொல்றாங்க இது வந்து நாங்க முன்னாடி ஊறுகாய் செஞ்சோம் அப்படின்னு. ஆனா இப்ப யாருக்கும் பெருசா தெரியல, இருந்தா வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்களே தவிர இது எங்க விளையுது, இப்ப எங்க கிடைக்குதுன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு இடத்துலயுமே ஒவ்வொரு மாதிரி வந்து ஊறுகாய் செய்யறாங்க. சிலர் வந்து மோர்ல போட்டு ஊற வச்சு ஊறுகாய் செய்யறாங்க, சிலர் புளியை வச்சு உரல்ல ஆட்டி ஊறுகாய் செஞ்சுக்கிறாங்க. அது இது ஒரு வெரைட்டி கிழங்கு. இதை நீங்க வந்து ஒரு சின்ன பீஸ்ல நீங்க ஒரு ரூம்ல வச்சுட்டு பூட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் திறக்கும் போது அந்த ரூம் ஃபுல்லா வாசம் இருக்கும். இது அரோட்டி கிழங்கு, ஆறு கூவை கிழங்கு, தமிழ்ல கூவை கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அரோட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா குழந்தைங்க முன்னாடி பேபி ஆச்சுன்னா இந்த மாவை தான் கஞ்சி ஆக்குவாங்க, அரோட்டி மாவு, அரோட்டி மாவு அப்படின்னு. இது வந்து இதுலயே ஒரு 2-3 வெரைட்டி இருக்கு. இது நல்லா பெருசா போகும். நீங்க திரும்ப கிழங்குலாம் விதையா இருக்குங்களா, இது செடியை திரும்ப நட்டிங்கன்னாவும் வந்துடும். இது முடவாட்டுக்கால் கிழங்கு. முட்டு வலிக்கு இதுக்கு எல்லாமே இதாகும். நீங்க இப்ப கிழங்கு எல்லாமே மண்ணில தான் விளையும் பார்த்துருப்பீங்க. கிழங்கு மேலே விளையும், பூமிக்கு அடியில விளையும், மரத்துல ஒட்டி விளையும். இது வந்து மரத்துல ஒட்டி விளையுது. இது எங்கன்னா கொல்லிமலை, இந்த பக்கம் சபரிமலை, இந்த மலை பகுதியில அதிகமா நீங்க பாத்துக்கலாம். இங்க கூட ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க ஒருத்தர். இதுவும் விதை வச்சுதான் முளைக்கும். இதுல வந்து இப்படி மரத்தை ஒட்டுதுன்னா இது மேல வந்து ஒரு இலை, லைட்டா ஒரு இலை மாதிரி இருக்கும், ஒரு ஒட்டுண்ணி தவறு மாதிரி இது. இது வந்து விதை தான் முளைக்கும். இது வந்து லைட்டா இது மேல ஒரு தோல் மட்டும் சீவிட்டு சூப் செய்யலாம். அதுல சூப் செஞ்சீங்கன்னா இந்த முட்டு வலி, எல்லா முட்டு வலிக்குமே இது மெடிசன் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. இப்போ இது வந்து நீங்க நார்மலா கஞ்சி செய்றீங்களா, அரிசி கஞ்சி, அதை கூட அரைச்சு விட்டீங்கன்னா இந்த மொடோட்டோ கஞ்சி, இது வாசம் தனியா தெரியும், இதோட வாசம்.
இது ஆட்டுக்கொம்பு காவள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு கிழங்கு, வெத்தலைவள்ளி கிழங்கோட வெரைட்டி. ஆனா இது வந்து ஆட்டுக்கொம்பு காவள்ளி. இதோட மேல் வந்து மேல் கிழங்கு வந்து இவ்வளவு லென்த்து கிட்ட இருக்கும். ஆட்டு கொம்பு எப்படி இருக்கு அதே மாதிரி ஒரு கிழங்கு. இது வந்து இந்த மாதிரி ஷேப்ல வராது, நீளமா தான் போகும். இதே மாதிரி இந்த ஒட்டியே இந்த மாதிரி சின்ன சின்ன தூண் மாதிரி நீளமா போகும்னால இது ஆட்டுக்கொம்பு காவள்ளி. நீங்க இதெல்லாமே நீங்க ஒரு டைம் நிலக்குள்ள வச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப நம்ம வைக்கணுன்றது அவசியம் கிடையாது. சின்ன கிழங்கு விழுந்தாலும் அதை முளைச்சு திரும்ப கொடியே வைக்கணும். நம்ம எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறது தான் நம்ம இந்த வேலையா இருக்கும். அது இருக்கு பாருங்க, சிறு கிழங்கு, கூர்க்கன் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்துல. இது என்னன்னா இந்த ரொம்ப ஸ்பெஷலு. இதுல நிறைய டிஷ் நம்ம செய்யலாம். அதிகமா நம்ம தமிழ்நாட்டுல எங்க விளையுதுன்னா திருநெல்வேலி அந்த பக்கம் நிறைய இடத்துல இது விளையுது. இது எல்லாமே விதைக்கிழங்கு, திரும்ப விதைக்கிழங்கு வைக்கணும். இது வந்து அப்படி கிடையாது. இந்த விதைக்கிழங்கு கிடைச்ச உடனே இது வந்து சின்னதா இந்த கற்பூரவள்ளி மாதிரி செடி முளைச்சு வரும். நீங்க திரும்ப அந்த செடியை மட்டும் ஒடிச்சு நட்டுக்கலாம். இது வந்து 4ல இருந்து 3 மாசம், 3ல இருந்து 4 மாசம் தான் இது. புரட்டாசி 15ல இருந்து ஐப்பசி 15க்குள்ள நடுவாங்க. மார்கழி 15 தை 15க்குள்ள பொங்கலுக்குள்ள அறுவடை பண்றாங்க இதை. இது வந்து ஸ்பெஷல் என்னன்னா 4 மாசம் தான். இலையை வச்சு ஒடிச்சு வச்சா, அந்த கிளையை ஒடிச்சு வச்சா வந்துடும். இது சமைக்கிறதுக்கும் நீங்க அந்த உருளைக்கிழங்குலாம் தோத்து போயிடும். நம்ம சாப்பிட்ற உருளைக்கிழங்குலாம் தோத்து போயிடும். ஆமா, அந்த டேஸ்ட் தோத்து போயிடும். இது வந்து சும்மா இப்படி நீங்க கையில தடவினா இந்த தோல் வந்துடும். அப்போ சும்மா லைட்டா ஒரு ஆவி வேக வச்சுட்டு நார்மலா வெறும் மிளகாத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாமே சேர்த்து சும்மா லைட்டா ஃப்ரை பண்ணீங்கன்னா போதும். அப்படி இல்லை ரொம்ப சின்ன கிழங்கெல்லாம் இருக்குன்னா ஒரு பையில போட்டு சும்மா அடிச்சீங்கன்னா தோல் மட்டும் தனியாக கழட்டிக்கும். அப்புறம் வச்சு சமைக்கலாம். இது வந்து ஹிகாமான்னு சொல்லி ஒரு கிழங்கு. ஹிகாமா அப்படின்னா இது இந்த நாட்டு கிழங்கு கிடையாது, வெளிநாட்டு கிழங்கு தான். இந்த கிழங்கு வந்து ஒரு 3 டைப்பா நம்ம விதைக்காக யூஸ் பண்ணலாம். ஒண்ணு வந்து விதைக்கிழங்கு, இன்னொன்னு வந்து கொடியா ஒடிச்சு வைப்பாங்க, சக்கரவள்ளிலாம் கொடியா ஒடிச்சு வைப்பாங்க. இது வந்து விதை வைக்கும். இது போயிட்டு கொடி போயிட்டு விதை பூ பூ பூத்து அவரைக்காய் மாதிரி விதை வைக்கும். இந்த விதை நீங்க சாப்பிட முடியாது. கிழங்கும் இது கிழங்கு தான் பச்சையா சாப்பிட முடியும், பொடியும் செய்யலாம். இலையும் சாப்பிட முடியாது. இலையும் இது டாக்ஸிக் அதிகமா இருக்கும், பாய்சன். விதை எல்லாமே பாய்சன். ஆனா இந்த கிழங்கு நீங்க பச்சையா சாப்பிடலாம். வெறும் தோலை லைட்டா உரிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா ஆப்பிள் மாதிரி இருக்கும். இது ஒரு வெரைட்டி. இது மாங்காய் இஞ்சி, நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் மாங்காய் இஞ்சி. மாங்காய் ஸ்மெல் இருக்கும். இது மாங்காய் இஞ்சி, ஊறுகாய் போடுறது, தொக்கு செய்யறது எல்லாமே. இது கருமஞ்சள், மஞ்சள்ல இன்னொரு வெரைட்டி. இதுல வந்து ஒரு 4-5 வெரைட்டியான கருமஞ்சள். இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. இதுலயுமே சுண்டு ஒரு சைஸ் கொடுக்காது. இது இருக்கு. இந்தோனேஷியன் கருமஞ்சள்னு சொல்லி ஒண்ணு ப்ரொடக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே இந்த கேன்சருக்கு ஒரு சில சுத்தி பண்ணி எடுத்துக்கிறாங்க. இது கஸ்தூரி மஞ்சள்ல இன்னொரு வெரைட்டி. இது ஸ்மெல் பண்ணி பாத்தீங்கன்னா, ஸ்மெல் பண்ணுங்க, என்ன வாசம் வருது?
மைல்டா இருக்கு.
கற்பூரம்.
கற்பூரத்தோட ஸ்மெல் இருக்கும் இது.
ஆமாம், கற்பூரம், அந்த கற்பூரவள்ளி வாசனை தேவை.
ஆமா, கற்பூரத்தோட ஸ்மெல் இருக்கும். இது வந்து கேரளால அதிகமா இதுதான் யூஸ் பண்றாங்க கஸ்தூரி மஞ்சளா. நம்ம யூஸ் பண்றது அது யூஸ் பண்ண மஞ்சள் கலர் இருக்கும். இது வந்து இதுதான் ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லி அவங்க வச்சிருக்காங்க. இது பவுடருமே ஒரு 200 ரூபா பவுடருமே 200 ரூபா 300 ரூபா கிட்ட விற்கிது இந்த பவுடர். இது வயநாடுன்னு சொல்லி இதுல வந்து ஒரு சில இந்த எதெல்லாம் இந்த நெருக்கமா வரி வருதுல்ல, இதெல்லாம் இந்த வரி பாருங்க, இதெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்கும். இதெல்லாம் மருத்துவ குணம் அதிகமா இருக்கக்கூடிய வெரைட்டி. நம்ம என்னன்னா குர்குமின்
சித்தலிங்கி சொல்லுங்க.
லக்கடாங் சில்லிகுரின்னு இன்னொரு வெரைட்டி இருக்கு.
சித்தலிங்கி.
அது சிக்லின்றது இங்க தர்மபுரியில இருக்க ஊரு.
ஆமாம், அங்கே டர்மரிக் is very good சொல்லியிருக்காங்க.
நம்ம ஈரோடு சேலம் அங்க ஓரளவுக்கு. ஆனா இப்ப எல்லாமே கெமிக்கல் தான் போடுறாங்க. அது லக்கடாங் தான் அதிகமா கூடிய இருக்கக்கூடிய அந்த குக்குமின்ற அளவு. நீங்க என்னன்னா பெருசா கிழங்கு மட்டும் தான் ஒரு சில உணவா எடுத்துக்குவாங்க. நீங்க எல்லாமே உணவா எடுத்துக்க முடியும் கிழங்குல. ஒரு சில வெரைட்டி கிழங்குல இது மஞ்சள்ல பூக்கும். நீங்க வந்து அந்த பூவை வந்து சமைக்க முடியும். இது துவையல் மாதிரி ஒண்ணு செய்வாங்க. இந்த இது இருக்குல்ல எலிஃபன்ட் ஃபுட், அதுல பூக்கும், அதுல பூக்கும். அதுவுமே நீங்க பொரியல் செய்யலாம். அது அவ்வளவு டேஸ்டா இருக்குது. இது அதெல்லாமே இந்த இது இலை இருக்குல்ல, இது இலை சமைக்கலாம். இந்த எலிஃபன்ட் ஃபுட் அந்த இது இருக்கு, தண்டு இருக்குல்ல, அது தண்டுமே நீங்க சமைக்கலாம். அது அது அவ்வளவு அருமையா இருக்கு. இதெல்லாம் செஞ்சு பார்த்தோம் நாங்க. இது பேரறுத்தை, சித்தரத்தை, பேரறுத்தை, காட்டரத்துன்னு சொல்லி ஒரு 3 அறத்தை. அறத்துல இன்னொரு வெரைட்டி. இது வந்து பூக்கும். இந்த செடி வந்து பூக்கும். நீங்க கஸ்தூரி மஞ்சள் வச்சிருக்கீங்களா, அது வந்து கஸ்தூரி மஞ்சள் கிடையாது, இதுதான் அது. இது மஞ்சள் வாசம் வரும் பாருங்க.
ம்.
இது வந்து பேரறுத்தை, இதுல பூக்கும். அந்த பூ வந்து ஒரு ஜெல் மாதிரி வரும். அதை நீங்க ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணலாம். இதுல இன்னும் ஒரு 4 வெரைட்டி இருக்கு. ஷாம்பு ஜிஞ்சர்னு சொல்லி அது ஷேப் வேற வேற மாதிரி இருக்கும், அது இந்த ஃபிளேவர் வேற வேற மாதிரி இருக்கும். இது பேரறுத்தைன்றதுதான். இது இங்க லோக்கல்ல விளையக்கூடியது. இங்க நம்ம பாண்டிச்சேரி கடலூர் பக்கம் விளையக்கூடிய சிறுவள்ளின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு 9 வெரைட்டி நம்ம வச்சிருக்கோம். இது டிஃபரெண்ட் தெரியுது பாருங்க. இது முடி அதிகமா இருக்கு, அந்த வேர் அதிகமா இருக்கு. இதுல இல்ல, இது கொஞ்சம் நீளமா இருக்கு. இது வந்து அந்த ஷேப் அன்ஷேப்பா இருக்கு. இது வந்து சின்னது. இந்த மாதிரி இதுல 9 வெரைட்டி கிட்ட நான் வச்சிருக்கேன். இது நார்மலா நீங்க அவிச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது கட் பண்ணிட்டு அவிச்சு கட் பண்ணிட்டு அந்த பவுடர் வந்து வெளியே காய வச்சு திரும்ப நீங்க சப்பாத்தி ஏதாவது செய்றீங்க அப்படின்னா இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்ப தேவைன்றப்ப வேற ஏதாவது செஞ்சுக்கலாம். கஞ்சி செய்யலாம். அதில் நீங்க நார்மலா அவிச்சு சாப்பிட்டீங்கன்னா இனிப்பா இருக்கும். இது இந்த சர்க்கரை, இது சிறுவள்ளி. மஞ்சள் இஞ்சில ஒரு 10 வெரைட்டி வச்சிருக்கேன். சில நட்டுட்டேன். இது வந்து இந்த அசாமோட இஞ்சி, அசாம்ல ஜிஐ டேக் வாங்கின ஒரு இஞ்சி இது.
ஓகே.
இது ரொம்ப பொடியாக தான் போக்கும். இது இந்த இலையே வந்து அந்த மருத்துவ தன்மை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிடைச்சது. இது கொல்லிமலை இஞ்சி, கொல்லிமலையில விளையக்கூடிய சுக்குக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. நார்ச்சத்து அதிகமா இருக்கு இதுல. இது காரம் அதிகமா இருக்கும். இதுவும் மெடிசனும் அது காரம் அதிகமா இருக்கும். நீங்க அந்த நார்மல் இஞ்சில உள்ள பெருசா போட்டீங்கன்னா இதுல பாதி போட்டீங்கன்னா போதும். இது கொடி உருளை, உருளைக்கிழங்கு நம்ம அடியில தான் பார்த்தோம்ல, இது மேல காய்க்கக்கூடிய கொடி உருளை. இது நார்மலா எடுத்துன்னு வரல நான், பெருசு. நீங்க நார்மலா விளையுது. இது அடிக்கிழங்கு, இது இருக்குல்ல, இது அடிக்கிழங்கு. இதுல நார்மலா விளையுது, நார்மலா இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நம்ம இந்தியாவோட ஒவ்வொரு இது. இது கம்போடியா, ஆமா இது கம்போடியான்னு சொல்லுவாங்க. இது கம்போடியால விளையக்கூடிய ஒரு கொடி உருளை. டிஃபரன்ஸ் தெரிய பாருங்க. இது குஜராத், ஒரிசா, பீகார் அப்படின்னு அங்க விளையக்கூடிய கொடி உருளை. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். இதெல்லாமே சைஸ் மேக்ஸிமம் இதுதான். ஆனா நம்மளுக்கு இருக்குல்ல, இந்த நம்ம ஏரியால விளையுது 4.5 கிலோ வரை நான் பார்த்திருக்கேன். ஒவ்வொரு கொடியில காய்ச்சது ஒரு கிழங்கு 4.5 கிலோ வரையும் காய்க்குது. நம்ம கிட்ட ஒரு 1.5 1.75 கிலோ கிட்ட ஒரு கிழங்கு காய்ச்சது. அதுல ஒரு 9 வெரைட்டி நம்ம இருக்கு. நான் ஒரு சில ஒரு 5-6 வெரைட்டி தான் வச்சிருக்கேன் இப்போதைக்கு. இது முக்கிழங்கு, முள்ளங்கிழங்கு அப்படின்னு சொல்லி இதுல ஒரு 7-8 வெரைட்டி இருக்கு. இது ரொம்ப ஸ்பெஷல். ஆனா இது மெடிசன் தான். நம்ம நார்மலா எடுக்க முடியுமான்னு நான் இன்னும் இது பண்ணல. இது என்னன்னா, இது ஸ்பெஷல் என்னன்னா, இது விதைக்கிழங்கு நீங்க நட்டுட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன விதைக்கிழங்கு நட்டுட்டீங்க அப்படின்னா, இதுல இருந்து இது தன்னை பாதுகாத்த மிருகங்களோட பாதுகாத்த இதுல வந்து வேர் இருக்கு போகுது பாருங்க. இது எல்லாமே முள்ளா மாறும். இது எல்லாமே முள்ளு. இங்க மேல கொடி போகுது பாருங்க, அது எல்லாமே முள்ளு. இது மண்ணு மேல வந்து பெரிய பெரிய முள்ளா மேல வந்துடும். இது வந்து மெடிசனாக யூஸ் பண்ண முடியும். இது நட்டுட்டீங்க அப்படின்னா இந்த கிழங்கு எப்படி விதைக்கிழங்கு அடுத்து விதைக்கிழங்கு வைக்கணும்னா, இது மேக்சிமம் எல்லாமே பக்கத்துலேயே விதைக்கிழங்கு வைக்கும். இது அப்படி கிடையாது. இது ஒரு 5 அடி கிட்ட கொடி போகும் மண்ணுல, சைட்லயே மேலேயே போகும். மேல போயிட்டு அந்த இடத்துல கிழங்கு வைக்கும். நம்ம கொஞ்சம் தேடுறது கஷ்டம். இந்த கிழங்கு மட்டும். இது ஒரு வெரைட்டி. இது எல்லாமே இந்த டர்னிப்போட வெரைட்டி கேரட்டு. நம்ம நார்மலா இங்க விளைஞ்ச கேரட்டு. இது இங்க பூசா ரேட்னு சொல்லி ஒரு கேரட் நார்மலா இங்க விளைவிக்க முடியும். இந்த டர்னிப்போட வெரைட்டி இதெல்லாமே இந்த பிரான்ஸோட டர்னிப் வெரைட்டி. இது ஒண்ணு, இது ரெண்டுமே. இது சும்மா இப்ப விதைக்கிழங்கு கிடைச்சிருக்கு. இந்த வெத்தலைவள்ளி கிழங்குல விதைக்கிழங்கு கிடைச்சிருக்கு. அது இந்த மரவள்ளியில நம்ம ஒரு 15 வெரைட்டி மரவள்ளி வச்சிருக்கோம். அதுல வந்து வெள்ளை இங்க அங்க நார்மலா வச்சிருக்க வெரைட்டி. இதுல வந்து 6ல இருந்து 10 மாசம் அந்த ஈல்டு கூடியதும் ஒரு 5 வருஷம் கிழங்கு ஒண்ணு இருக்கு. அது நான் எடிபிள், அது வந்து எடிபிள் கிடையாது. அந்த இலையை வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு மட்டும் தெரியும்.
மரவள்ளி கிழங்கு பெருசா நம்ம குச்சியை தான் நம்ம வைப்பாங்க. ஆனா இதுல வந்து விதை வைக்கும். விதை வச்சு அதுல முளைக்கும், விதையும் முளைக்கும். மேக்சிமம் எல்லா நாட்டு ரக கிழங்குமே பூக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனா சில கிழங்கு பூக்காது, ஒரு சில கிழங்கு மட்டும் பூக்காது. மேக்சிமம் எல்லாமே பூக்கும். இதுல இருக்கிற எல்லாமே பூக்குது. மஞ்சள்ல எல்லாமே பூக்குது. இது எல்லாமே பூக்கும், பூக்கக்கூடியதான். வெத்தலை கிழங்குமே பூக்கக்கூடிய வெரைட்டி இருக்கு. ஒவ்வொரு பூவுமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒரு 3 வெரைட்டி நான் பூவை பார்த்திருக்கேன். அதுல இவ்வளவு பெரிய பூ இருக்கு, சின்ன திரி திரியா போற பூ இருக்கு. இது வந்து இந்த கல்வாழைன்னு சொல்லுவாங்க. நீங்க நார்மலா சாக்கடையில வச்சிருப்பாங்க அந்த வெரைட்டில இது இன்னொரு ரகம். இது எடிபிள், இது உண்ணக்கூடியது. அது வந்து வெறும் சாக்கடை கிளீன் பண்றதுக்கு மட்டும் தான் வச்சிருப்பாங்க. இது வந்து சாப்பிடக்கூடியது. இது வந்து சுட்டு சாப்பிடுறாங்க. கேரளால இது பேர் மதுரை சேம்பு. மதுரை அப்படின்னா இனிப்புன்னு அர்த்தம். இனிப்பு தன்மை அதிகமா இருக்குது, நார்ச்சத்து இது அதிகமா இருக்கக்கூடிய கிழங்கு இது. இது நீங்க ஒரு டைம் நட்டுட்டீங்க, சின்ன கிழங்கு நட்டுட்டீங்கன்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் எடுக்காம இருந்தாலும் ஒரு அப்படியே ஃபுல்லா படர்ந்துக்கும். நம்ம திரும்ப திரும்ப எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா பெரிய பெரிய கிழங்கு சைட்லயே போகும். நல்லா டேஸ்ட் கூடிய கிழங்கு. சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையா இருக்கும். இன்னுமே இந்த வேலூர் மார்க்கெட்ல வருது. சேப்பங்களை ஒரு 20-30 வெரைட்டி நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதுல ஒரு சிலர் மட்டும் இப்போ இங்க இருந்திருக்கும். இது வந்து சீரா சேம்புன்னு சொல்லி இலையில கட் பண்ணி செய்யுது. இதுல தண்டு சமைக்கலாம், இலையை சமைக்கலாம். இலையில நிறைய டிஷ்ஷு செய்யலாம். பருப்பெல்லாம் அரைச்சி லேயர் மாதிரி ஃபில் பண்ணி கட்லட் மாதிரி செய்யலாம். அதுல இது ஒரு டீ. இது குழி நிறைய சேம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன பீஸ் நட்டுட்டீங்கன்னா அந்த குழி ஃபுல்லா நிறைய குழி நிறைஞ்சு வரும். அது குழி நிறைய சேம்பு. இது வெட்டு சேம்பு. வெட்டு சேம்புனா உள்ள வெட்டினீங்கன்னா ஒரு ஒரு சிவப்பு லேயரு, வெள்ளை லேயர் இருக்கும். அதனால இது வெட்டு சேம்பு. இலை டிஃப்ரெண்ட் இருக்கும். அது இது மாறன் சேம்புன்னு சொல்லி இது கொஞ்சம் ரொம்ப முக்கியமானது நம்ம. ஆனா இங்க நார்மலா பார்த்துருப்பீங்க, குரோட்டன்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. இது போன வாரத்துல வயநாடு போனப்பதான் அங்க தகவல் சொன்னது. துளு பேசுற, துளுன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அந்த பேசுற ட்ரைப்ஸ் வந்து இது வந்து தெய்வமா பாக்குறாங்க. அவங்க வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த இலை வந்து பெருசா 2 பேர் படுக்கிற அளவுக்கு வளரணும். அந்த இலைய மேல வச்சுட்டு அதை உள்ள இது பண்ணுவாங்க, புதைப்பாங்களாம். ஏன் அப்படின்னா அந்த அழுகும் போது அந்த துர்நாற்றம், அந்த கிருமி எல்லாமே அந்த இலையை வந்து உள்ள இழுத்துக்கும். புதைச்சதுக்கு அப்புறம் இந்த மேல வந்து கிழங்கு நட்டுருவாங்க. ஆமா, பியூரிஃபை அந்த மண்ணை இதுல இது பண்றதுக்காக. ஆனா இது வந்து சாப்பிடலாம். அவங்க தெய்வம் பார்க்கறதுனால ஒரு சிலர் திரும்ப திரும்ப அப்படியே சாப்பிடக்கூடாது அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனா இது வந்து எடிபிள் இது அப்படின்னு சொல்லி இந்த கிழங்கு கொடுத்தாங்க. இதுல பால் சேம்போட வெரைட்டி தான் எல்லாமே. இது ஏன் பால் சேம்புன்னு சொல்றாங்கன்னா, கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மேல வந்து பால் மாதிரி ஒரு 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 துளி துளியா வரும். இதுவும் எடிபிள் தான். என்னன்னா இது கொஞ்சம் நமைக்கும், அவ்வளவுதான். இது தண்டு வந்து மோர் குழம்பு மாதிரி செய்யலாம். இது முளைச்சதுக்கு அப்புறம் நம்ம சமைக்க கூடாது. அப்பதான் கொஞ்சம் நம்பிக்கை. இது இப்ப இந்த நார்மலா இது பண்ணலாம். இது எல்லாமே நீங்க 2 வருஷம் 3 வருஷம் வச்சுன்னா திரும்ப திரும்ப நம்ம எடுத்துக்கலாம்.
இது முண்டைக்கிழங்குன்னு சொல்றது. இங்க நார்மலா காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல விளையக்கூடியது. அது உருண்டை சேம்பு, அதுவும் கேரளாவில இருந்து எடுத்ததுதான். அது மாங்காய் இஞ்சி, மாங்காய் இஞ்சி எவ்வளவு பெருசா வந்துருக்கு பாருங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி ஒரு 400 வெரைட்டி சக்கரவள்ளி இருக்கு. அதுல வந்து நம்ம ஒரு 20 வெரைட்டி கிட்ட நம்ம பிடிச்சிருக்கோம். அதுல ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் இருக்கும். ஈல்டு மாறும். 3ல இருந்து 4 மாசம். ஒரு சில வெரைட்டி வந்து வருஷத்துக்கு 3 டைம் போடலாம். சில வெரைட்டி வந்து வருஷத்துக்கு ஒரே டைம் தான் வரும். சக்கரவள்ளி வந்து பூ பூக்கும், பூ பூத்து விதை வைக்கும். விதையுமே திரும்ப போட்டீங்கன்னா முளைக்கும் சில வெரைட்டி மட்டும். பீட்ரூட் மாதிரி இருக்கு பாருங்க, அது எல்லாமே சக்கரவள்ளி தான். அதுல ஒரு 3 வெரைட்டி பீட்ரூட் கலர்ல சக்கரவள்ளி இருக்கு.
Thank you.